பச்சரிசி ஒரு கிளாஸு, அரை கிளாஸ் துவரம் பருப்பு, அரை கிளாஸ் கடலப்பருப்பு இருபது நிமிஷம் ஊற வச்சா போதும் நம்மளுக்கு. வந்து இப்போது மீடியம் சைஸ் வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், பூண்டு வந்து ஒரு பூண்டு, அதாவது காஞ்ச மிளகா வந்து ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, பட்டை லவங்கம் ரெண்டு ரெண்டு எடுத்துருக்கிறேன். மீடியம் சைஸ் வந்து இஞ்சி, இது வந்து நல்லா கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிக்கணும் நம்ம. இப்போ வந்து வெங்காயம் அரிசி ஊற வச்சுக்கிறோம். அது வந்து நம்ம அது கூடயே போட்டு அதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடலாம். நாங்கள் வந்து ஒன்றரை ஸ்பூன் உப்பு போடுறோம். அவ்வளோதான். இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் நம்ம. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ வந்து கறிவேப்பிலை வந்து ரெண்டு கொத்து கறிவேப்பிலை அது வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். அது கூட ஆட் பண்ணிக்கலாம். முட்டை ஒரு முட்டை உடச்சி ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிங்குது, எண்ணெயில் போடலாம். இதோட பேர் என்ன?
மிளகா வடை தருமபுரி ஃபேமஸானது.